இப்படிப்பட்ட சூழ்நிலை எனக்கு உடனே கால்ஷீட் கொடுங்கள் என்று ஃபைவ் ஸ்டார் கதிரேசன் Dhanush ஐ வற்புறுத்தவில்லை. இதற்கிடையில் Dhanush சொந்த படம் எடுத்தார், டைரக்ட் பண்ணார். அதுக்கு அவரிடம் ஒரு 3 கோடி ரூபா தனியாக வட்டிக்கு கடன் வாங்கியிருக்கார். நல்லா கட்டுங்க, ஃபைவ் ஸ்டார் கதிரேசன்ட்ட வட்டிக்கு கடன் வாங்கியிருக்கார். வட்டியும் கொடுத்துட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் திடீர்னு Dhanush உக்கு பணம் வந்து விட்டது. பணம் வந்து இந்த 3 கோடியும் சேர்த்து அதை வட்டியோட சேர்த்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணியிருக்காரு. ஃபோனே எடுக்கல ஃபைவ் ஸ்டார் கதிரேசன். அதுக்கப்புறம் ஒரு 3 வருஷம் ஓடி போச்சு. அதாவது Dhanush உம் பேசலை, அவரும் பேசலை. சரி, அவர் அப்படின்னு விட்டுட்டார். திடீர்னு சொல்கிறாரு, நீ 13 கோடி ரூபா கொடுக்கணும் கொடு அப்படின்ட்டு Dhanush ஐ வற்புறுத்தியிருக்காரு. ஒன்று 13 கோடி கொடு வட்டியோட சேர்த்து, இல்லைன்னா உடனே கால் ஷீட் கொடுத்து வற்புறுத்தியிருக்காரு. என்னங்க இது, 3 கோடி ரூபாய்க்கு வட்டி 13 கோடி ரூபாயா? என்னையா கணக்கு, தர முடியாதுன்ட்டு.